1886 வந்து திருக்குறள் வெளியிடப்பட்டிருக்காங்க. சரிங்களா? திருவாசகம் ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்த ஆண்டு 1900. திருவாசகம். சரிங்களா? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு 1886. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தப்பட்ட ஆண்டு 1900. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இதையை நல்லபடியாக வெளியில் அனுப்பிச்சி விடுங்க. வெளியே உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. முத்துக்கதைகள் என்னும் கதைத்தொகுப்பை எழுதியவர் நீலவன். முத்துக்கதைகள் என்னும் கதை தொகுப்பினை எழுதியவர் நீலவன். முத்துக்கதைகள் என்னும் கதை தொகுப்பினை எழுதியவர் நீலவன். முத்துக்கதைகள் என்னும் கதை தொகுப்பை எழுதியவர் நீலவன். அக்பர் பீர்பால் நகைச்சுவை கதைகள் எழுதியவர் முத்தழகர். முத்தழகர். அக்பர் பீர்பால் நகைச்சுவை கதைகளை எழுதியவர் முத்தழகர். அக்பர் பீர்பால் நகைச்சுவை கதைகளை எழுதியவர் முத்தழகர். மரியாதை ராமன் கதைகள் எழுதியவர் ஓவியர் ராம்கி. மரியாதை ராமன் கதைகள் எழுதியவர் ஓவியர் ராம்கி. கிராமிய கதைகள் நேற்றே சொல்லியிருந்தேன் இன்னொரு வீடியோவில். கிராமிய கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் ஓவியர் ராம்கி. சரிங்க நண்பர்களே, லேட் நைட் ஆகி போச்சு. இனி இதுக்கு மேலே உங்களை போட்டு ரொம்ப பாடாப்படுத்த வேண்டியதில்லை. இது வரைக்கும் ஒரு 50 கொஸ்டின் பக்கத்தில் கேட்டிருப்பேன் உங்களுக்கு. நீங்களும் ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க. அதனால் தயவுசெய்து ஒரு கடைசியாக ஒரு 2-3 கேள்வி சொல்லிடுறேன். கண்ணகியிடம் பேசியது எது? மரம் தான் வந்து கண்ணகி கிட்ட பேசியிருக்கும். மரம், அது என்ன மரம் சரிவா தெரியல, மரம் தான் பேசியிருக்கும். மரம் கேட்டால் மரம்னு போட்டுருங்க.
புலவரேறு என்று சிறப்பிக்கப்படுபவர் வரதநஞ்சை பிள்ளை. புலவரேறு என்று சிறப்பிக்கப்படுவர் வரதநஞ்சை பிள்ளை. புலவரேறு, புலவரேறு வரதநஞ்சை பிள்ளை. முடியரசன் எழுதிய நூல்கள் பூங்கொடி காவியப்பாவை வீரகாவியம். பூங்கொடி காவியப்பாவை வீரகாவியம் ஆகியவை முடியரசன் எழுதிய நூல்கள். சரிங்களா? முடியரசன் எழுதிய நூல்கள் பூங்கொடி காவியப்பாவை வீரகாவியம். சரிங்களா? தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ், ரஷ்ய கவிஞர் ரசூல் கம்சதோவ், பாரதிதாசன். முக்கியம் முக்கியம் முக்கியம். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் ரஷ்ய கவிஞர் என்று போற்றப்படுவர் பாரதிதாசன். பாரதிதாசன். சரி நண்பர்களே, இவ்வளோ நேரம் உட்காந்துட்டோம், இதுக்கு மேலே வேண்டாம். இதுக்கு மேலே படிக்கணும்னா வந்து உங்களோட விருப்பம் போல் வேறு பாடங்கள் படிச்சுக்குங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் முக்கியமான கேள்வி. காவலர் தேர்வு, police, SI, VAO, group 4, group 2, group 1 வரைக்கும் சின்ன சின்ன கேள்விகள்லாம் வரும். ஒரு தடவை இதாக வந்திருக்கனால யாரும் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டியதில்லை. அடுத்தடுத்த எக்ஸாமில் நல்லபடியாக படிப்போம்.